நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
இன்னும் ஒன்றரை ஆண்டுகளில் அரசு துறைகளில் உள்ள எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி மூணு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதை பற்றிய பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சட்டப்பேரவையில் விதி நூற்றி பத்தின் கீழ் அவர் செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள அறிவிப்பு, வேலைவாய்ப்பை பெருக்கும் வகையில் தரமான கல்வியுடன் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அளிக்கப்படுகின்றன. இவற்றை மனதில் கொண்டே புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் செயல்பட்டு வருகின்றன. அடுத்த தேர்தலை நினைக்காமல் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் அரசு தமிழக அரசு திகழ்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் அரசின் பல்வேறு துறைகளில் ஏற்பட்ட காலி இடங்கள் உடனடியாக நிரப்பப்பட்டுள்ளன. அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வாணையம், மருத்துவ பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வு வாரியம் என பல்வேறு தேர்வு முகமைகள் மூலமாக முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு பேருக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனம் வழங்கப்பட்டன. இதுபோன்று உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது இளைஞர்களுக்கு பணி நியமனம் பெற்றனர். மொத்தமாக அறுபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று இளைஞர்களுக்கு மூன்று ஆண்டுகளில் அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு பணியை எதிர்நோக்கியிருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் திட்டத்தை அரசு வகுத்துள்ளது. அதன்படி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இரநூற்றி அறுபது பணியிடங்களும், மருத்துவத்துறை பணியாளர் தேர்வாரியம் மூலியமாக மூன்றாயிரத்தி நாற்பத்தி ஒரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாரியம் மூலியமாக ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு பணியிடங்களும் என மொத்தமாக நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்படும். இதே போன்று சமூக நலன், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக உள்ள முப்பதாயிரத்தி இரநூற்றி பத்தொம்போது பணியிடங்களும் சேர்த்து மொத்தமாக எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி மூன்று பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்று முதல்வர் அறிவித்துள்ளார். தமிழக முதல்வரின் இந்த அறிவிப்பிற்கு அனைத்து கட்சிகளின் உறுப்பினர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தால் வரக்கூடிய காலங்களில் எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து பணியாளர் தேர்வாணையத்திற்கான நோட்டிஃபிகேஷனும் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.